Be positive Tamil YouTube உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஓர் சாட்டர்டே ஸ்டோரியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இம்முறை உண்மையிலே ஒரு நூலை பற்றியும் அதன் நூலாசிரியரை பற்றியுமான கதையொன்றை பார்ப்போம். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து எட்டு. என்னுடைய தாய் நாடான பிரேசிலில் என்னுடைய தாய் மொழியான போர்த்துகீஸில் முதன் முதலாக வெளியிடப்பட்ட போது என்னுடைய கதையை யாருமே கண்டுகொள்ளவில்லை. முதல் வாரத்தில் ஒரே ஒருவர் மட்டும் ஒரு பிரதியை வாங்கிச் சென்றதாக பிரேசிலின் வடகிழக்கு பகுதியைச் சேர்ந்த புத்தக வியாபாரி ஒருவர் என்னிடம் கூறினார். இரண்டாவது பிரதி விற்பனையாவதற்கு மீண்டும் ஆறு மாதங்கள் தேவைப்பட்டன. முதல் பிரதியை வாங்கிய அதே மனிதர் இரண்டாவது பிரதியையும் வாங்கினார் என்று கடைக்காரர் கூறினார். மூன்றாவது பிரதி விற்பனையாவதற்கு இன்னும் எத்தனை காலம் எடுத்தது என்று யாருக்குமே தெரியவில்லை. இவ்வாறு ஒரு பிரசித்தி பெற்ற நாவல், அதாவது பின்னாளில் பிரசித்தி பெற்ற நாவலினுடைய ஆசிரியர் அதன் தொடக்க காலத்தில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். அந்த ஆண்டின் இறுதியில் அந்த நூல் சரியாக விற்பனையாகவில்லை என்பது எல்லோருக்கும் தெளிவாக தெரிந்தது. அந்நூலை பிரசுரித்த என்னுடைய முதல் பதிப்பாளர் எங்களுக்கு இடையேயான ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். அவர் என்னுடைய புத்தகத்தை என்னிடமே திருப்பி கொடுத்துவிட்டு அந்த ஒட்டுமொத்த பணித்திட்டத்தையும் கைவிட்டு விட்டார். எனக்கு அப்போது நாற்பத்தி ஒரு வயது. நான் ஏதேனும் ஒன்றை செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். ஆனால் நான் அந்த நூலின் மீது நம்பிக்கை இழக்கவில்லை. நான் கொண்டிருந்த முன்னோக்கிலிருந்தும் நான் பிறழவில்லை. ஏன்? ஏனெனில் என்னுடைய இதயம், என்னுடைய ஆன்மா அனைத்துமே ஒட்டுமொத்தமாக அந்த புத்தகத்திலே இருந்தது. நான் அந்நூலில் பயன்படுத்திய உருவகத்தை நடைமுறையில் என் சொந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஒருவன் ஏதோ ஒரு பொக்கிசத்தை தேடி ஓர் அழகான மாயாஜாலமான இடத்தை பற்றி கனவு கண்டு கொண்டிருந்தான். அவன் கனவு கண்டபடியே ஒரு பயணத்தை ஆரம்பித்தான். அதனுடைய முதல் அடியை எடுத்து வைத்தான். தான் தேடிய பொக்கிஷம் அந்த ஒட்டுமொத்த நேரமும் தன்னுடன் தான் இருந்தது என்பதை அப்பயணத்தின் முடிவில் அவன் உணர்ந்து கொண்டான்.
நான் என்னுடைய பிறவி நோக்கத்தை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தேன். எழுதுவதற்கான என்னுடைய திறன்தான் என்னுடைய பொக்கிஷம். நான் அந்த நூலில் எழுதியுள்ளதைப் போல நீங்கள் ஒன்றை விரும்பும் போது உங்களுக்கு உதவுவதற்காக இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்களுக்கு சாதகமாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கும். நான் பிற பதிப்பாளர்களின் கதவுகளை தட்டத் தொடங்கினேன். ஒரு கதவு திறந்தது. அந்த கதவின் மறுபுறத்தில் இருந்தவர் என் மீதும் என் புத்தகத்தின் மீதும் கொண்ட நம்பிக்கை. இந்த நூலுக்கு இரண்டாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய எண்ணங்களின் வலிமையே இதை ஏற்படுத்தியது. அதற்கு பிரபஞ்ச பேராற்றலும் அதிக ஆதரவு வழங்கியிருந்தது. வாய்வார்த்தை வழியாக அந்த நூல் மெல்ல மெல்ல விற்பனையாகத் தொடங்கியது. நூறு, ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம், ஆறாயிரம், பத்தாயிரம் என்று அந்த ஆண்டு நெடுகிலும் அது பல ஆயிரக்கணக்கான பிரதிகள் விற்பனையாகியது. எட்டு மாதங்களுக்கு பிறகு பிரேசிலுக்கு வருகை தந்த ஒரு அமெரிக்கர் உள்ளூரில் இருந்த புத்தகக் கடையிலே ஒரு பிரதியை வாங்கினார். அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கவும் அதை அமெரிக்காவில் வெளியிடுவதற்கு அமெரிக்காவில் ஒரு பதிப்பாளரை கண்டுபிடிக்கவும் அவர் எனக்கு உதவ விரும்பினார். அமெரிக்க வாசகர்களுக்கு அந்நூலை கொண்டு வருவதற்கு ஓர் பதிப்பகம் ஒப்புக்கொண்டது. அதன்படி மிகவும் கோலாகலமாக அந்த நூலை வெளியிட்டது. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையிலும் இன்னும் பல பிரபலமான பத்திரிகைகளிலும் அந்நூல் பற்றி விளம்பரம் செய்யப்பட்டது. ஆனால் அந்த நூல் மெதுவாகத்தான் விற்பனையாகியது. பிரேசிலில் நிகழ்ந்ததைப் போலவே வாய்வார்த்தை வழியாக அமெரிக்கர்களிடையே அது படிப்படியாக பிரபலமாக தொடங்கியது. ஒரு நாள் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் தன்னுடைய கையில் அந்நூலை வைத்திருப்பதைப் போன்று ஒரு புகைப்படம் பத்திரிகையில் வெளியானது. பிறகு ஒரு நாள் மெடோனா அந்நூலை பற்றி ஓர் இதழொன்றுக்கு வழங்கிய பேட்டியிலே புகழ்ந்து தள்ளியிருந்தார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் என்று பல்வேறு தளத்தில் இருப்பவர்களும் இந்த நூலை வாசிக்கத் தொடங்கினார்கள். இந்த நூலின் விற்பனையும் வீச்சும் விஸ்வரூபம் எடுத்தது. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்ட மிக அதிகமாக விற்பனையான நூல்கள் பட்டியலில் இந்த நூலும் இடம்பெற்றிருந்தது. இது எந்த ஒரு நூலாசிரியருக்கும் ஒரு முக்கியமான மைல்கல் என்றால் அது மிகையாகாது. சுமார் நானூறு வாரங்களுக்கு மேல் அந்நூல் அதிகம் விற்பனையான புகழ்பெற்ற பட்டியலில் அது இருந்தது. ஆச்சரியம் என்னவென்றால் இன்று வரை எண்பது வெவ்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
இன்று உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நூலாசிரியர்களுடைய நூல்களில் இந்த நூல்தான் அதிக நூல்களில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இருபதாம் நூற்றாண்டின் தலை சிறந்த பத்து புத்தகங்களில் இந்த நூலும் ஒன்று. ஆம், அது அல்கெமிஸ்ட் என்று பாலோ கொயாலா என்பவரால் எழுதப்பட்ட நூலின் மொழிபெயர்ப்பே அது. அதன் தமிழ் வடிவம் ரசவாதி. ரசவாதி என்பது ஈயத்தை தங்கமாக்குகின்ற ஒரு கலையாகும். அறிவியலின் வளர்ச்சிக்கு ஆரம்ப கட்டத்தில் இந்த ரசவாதமே தலை தூக்கி இருந்தது. இந்த நாவலிலே சாண்டியாகோ என்கின்ற ஓர் இளைஞன் தன் பெற்றோரிடம் தான் பல்வேறு நாடுகளை சென்று பார்வையிட வேண்டும் என்று கேட்டான். அப்போது சாண்டியாகோவினுடைய பெற்றோர்கள், அது செல்வந்தர்களால் மட்டுமே முடியும், எங்களால் ஒரு குறித்த இடத்தில் வாழ முடியுமே தவிர பல்வேறு தேசங்களுக்கு செல்ல முடியாது. அப்படியென்றால் நீ மந்தை மேய்க்கின்ற இடையனாக இருந்தால் மட்டுமே அவ்வாறு முடியும் என்று கூறினார். அப்போது சாண்டியாகோ ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் ஆவதற்கான மறைக்கல்வியை கற்றுக்கொண்டிருந்தார். உடனே அவன் அதை விட்டு மந்தைகளை மேய்க்க இறங்கினான். அவனுடைய நோக்கம் தான் வெவ்வேறு தேசங்களுக்கு சென்று இயற்கையோடு இணைந்து இயற்கையின் மாற்றங்களையும் சகுனங்களையும் உணர்ந்து வாழ்வை மகிழ வேண்டும் என்பதாகும். அத்தகைய ஒரு இளைஞனை பற்றிய கதையே இந்த ரசவாதியாகும். ஆரம்பத்திலே இந்நூலினுடைய ஆசிரியர் தன் நூலின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் இந்த நாவலை எழுதும்போது ஆத்மார்த்தமாக தன் இதயத்தில் இருந்து இக்கதை பிறந்ததாகவும் தன் உள்ளுணர்வு இது என்றோ ஒரு நாள் வெற்றி பெறும் என்றும் பலரும் தேடி வாசிக்கின்ற நூலாக இது இருக்கும் என்றும் தீவிரமாக நம்பினார். ஒருவன் தன் எண்ணத்தை வலிமையாக வைத்திருக்கின்ற போது இந்த பிரபஞ்சம் அதற்குரிய அனைத்து காய்களையும் நகர்த்தும் என்று இந்த கதையினுடைய ஆசிரியர் அடிக்கடி வலியுறுத்தி செல்கின்றார். அந்த வகையிலே த அல்கெமிஸ்ட் என்று ஆங்கிலத்தில் வெளிவந்து தமிழிலே ரசவாதி என்று வெளிவந்த இந்த நாவல், இந்த கதை, இந்த கதைக்கே ஒரு கதையுண்டு. இன்று விஸ்வரூபம் எடுத்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரை அதிகம் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்ற புத்தகங்களின் வரிசையிலே இந்த நூலும் இடம்பெற்றுள்ளது. எனவே நாங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்திலே உறுதியுடையவர்களாகவும் நேர் மனப்பாங்கு உடையவர்களாகவும் இருந்தால் எம் முயற்சி தொடர்கின்ற போது நாம் என்றோ ஒரு நாள் நிச்சயம் எம் வாழ்வில் சாதிப்போம். அதற்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எப்போதும் ஆதரவாகவும் வழி நடத்துவதாகவும் இருக்கும். மீண்டும் இன்னுமோர் சாட்டர்டே ஸ்டோரியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.